Sir site பாருங்கள், இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா பத்தரை ஏக்கரு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பாருங்கள். இந்த கம்பத்துலேருந்து இது ஒன்று, ரெண்டாவது கழனி, மூணாவது கழனி, அந்த லாஸ்ட்டு கம்பம் வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். பத்தரை ஏக்கருக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். சர்வீஸ் கிணறு பார்த்தீங்கன்னா அதை தெரிது பாருங்கள், ஒரு கிணறு, ஒரு கிணறு பம்ப் செட் தெரியுது இல்லைங்களா? அந்த இடத்துல தான் நமக்கு கிணறு சர்வீஸ் இருக்குது. இந்த முள்ளுலாம் நம்ம முள்ளுலாம் நம்ம சைட்டில் தான் வருது, க்ளீன் பண்ணலாம் சார். ஓகேங்களா? ஒரு தார் ரோட் ஃப்ரண்டேஜ், இந்த முள்ளுலாம் நம்ம சைட்டில் தான் வருது. அதேமாரி நம்ம சைட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த முள்ளுக்கு கண்ணாண்ட ஒரு காம்பவுண்ட் சுவர் மாதிரி தெரியுதுங்களா, அது சுடுகாடு சார். ஏன்னா நான் சொல்லிடுறேன், நிறைய பேர் வந்து சுடுகாடு அந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் சொல்லிவிடுங்க வீடியோவிலே அப்படின்ற மாதிரி நிறைய கஸ்டமர் கேட்டீங்க. ஸோ அதனால் சொல்லிடுறேன், ஓகேங்களா? பட் ஆனால் அதுக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை, காம்பவுண்ட் வால் போட்டிருக்கு, ஆனால் சைட்டுக்கு பக்கத்தில் நமக்கு சுடுகாடு இருக்குது, ஓகேங்களா? தார் ரோட் ஃப்ரண்டேஜ் அப்படியே ஃபுல்லாக ஒரே லென்த்து பேக் ஃபுல்லாக வரும் சார். பத்தரை ஏக்கரு கரெக்டாக உத்திரமேலூர்லேருந்து நமக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் இல்லை ஏழு கிலோமீட்டர் ஏதோ உத்திரமேலூர் போட்டிருக்கு பாருங்கள். உத்திரமேலூர் கரெக்டாக சரியாக எட்டு கிலோமீட்டர் சார். உத்திரமேலூர் இங்கேருந்து எட்டு கிலோமீட்ரு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரோட ஒரு சென்டோட விலை இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்டோட ரேட் இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. பேசலாம் sir, negotiable, hundred percent negotiable இருக்குது. ஒரு சென்டோட ரேட் இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க, பேசலாம். ஓகேவா? வீடியோவில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். சைட்டான சைட் சம்மந்தமான மற்ற டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவையில்லான்னு எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கொடுக்க நான் தயாராக இருக்கேன். ஓகே கைஸ், இதேமாதிரி இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye so much.